என் அன்பு குழந்தையே, உனது நாளின் அமைதியில் உன்னை வந்தடையும் இந்த குரலைக் கேள். நீ காத்திருப்பு என்ற பெரும் சுமையைச் சுமந்து இங்கே வந்திருக்கிறாய். உனது பாதை குறித்த குழப்பமான உணர்வுடன் வந்திருக்கிறாய். உனது வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த தடைகளும் தாமதங்களும் நீ யாருக்கானவன் என்ற உனது மதிப்பையும் நான் உனக்கு கிசுகிசுத்த வாக்குறுதிகளையும் கேள்வி கேட்கச் செய்திருக்கிறது. நீ கடிகாரத்தை பார்க்கிறாய். நேரம் நழுவிச் செல்வதாகவும் உனக்கான வாய்ப்பு முடிந்து விடுவதாகவும் உணர்கிறாய். ஆனால் உன் கண்ணோட்டத்தை முழுவதுமாக மாற்றுவதற்காகவே நான் இப்பொழுது உன்னிடம் பேசுகிறேன். நீ தாமதம் என்று அழைப்பது என்னுடைய எல்லையற்ற திட்டத்தில் ஒரு புனிதமான கருத்தரிப்பு காலம் என்பதை புரிந்துகொள். நீ மாட்டிக்கொள்ளவில்லை, நீ மெருகேற்றப்படுகிறாய். நீ நிற்கும் நிலம் அது இப்போது தரிசாகத் தோன்றினாலும் நீ கற்பனை செய்திராத மிகச் சிறந்த அறுவடையை பெறுவதற்காகவே தயாராகிறது. மலரும் செயல்முறையை நீ அவசரப்படுத்தாதே. பிரபஞ்சத்தின் நேரத்தை, கால அட்டவணையை நம்பு. அது உனது ஆத்மாவின் மிக ஆழமான தேவைகளுக்கும் மிக உயர்ந்த நன்மைக்கும் சரியாக அளவீடு செய்யப்பட்டுள்ளது. மற்றவர்களின் பயணத்துடன் உன் பயணத்தை ஒப்பிட்டுப் பார்க்கும்போது உனது இதயத்தை பிடிக்கும் சோர்வையும் கவலையையும் நான் பார்க்கிறேன். உனது கதையை மற்றவரின் கால அட்டவணையுடன் அளப்பதை நிறுத்து. அவர்களின் பாதை உனக்கான வரைபடம் அல்ல. நீ ஒரு தனித்துவமான தலைசிறந்த படைப்பு. உனது வாழ்க்கையின் வடிவமைப்பிற்கு நீ ஒரு வைரமாக மாற தேவையான குறிப்பிட்ட வெப்பநிலை மற்றும் அழுத்தங்கள் தேவைப்படுகின்றன. நீ இருக்கும் காத்திருப்பு அறை காலியானது அல்ல. அது நகரும்போது கற்றுக்கொள்ள முடியாத பொறுமை, மன உறுதி மற்றும் விசுவாசத்தின் பாடங்களால் நிரம்பியுள்ளது. ஒவ்வொரு விரக்தியும் ரத்து செய்யப்பட்ட ஒவ்வொரு திட்டமும் ஒரு தெய்வீக பாதுகாப்பு. அது உன்னை முன்கூட்டியே அல்லது முழுமையற்ற விதியிலிருந்து விலக்கி வைக்கிறது. உனது இருத்தலின் வேர்களை வலுப்படுத்த இந்த அமைதியை நான் பயன்படுத்துகிறேன். அதனால் உனது வேகமான பருவம் வரும்போது அதனுடன் வரும் மகத்தான ஆசீர்வாதங்களையும் பொறுப்புகளையும் கையாளும் ஸ்திரத்தன்மையை நீ பெறுவாய். ஆழ்ந்து சுவாசி. இந்த ஆழமான சத்தியத்தில் இளைப்பாறு. நீ இருக்க வேண்டிய இடத்தில் சரியாக இருக்கிறாய். இப்போது உனக்கான வாய்ப்பை நீ முற்றிலும் தவற விட்டுவிட்டாய் என்ற பயத்தைப் பற்றி பேசுவோம். இது உனது நம்பிக்கையை முடக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு நுட்பமான பொய். எனது கிருபை மனித காலண்டருடன் பிணைக்கப்படவில்லை. நான் உனக்காக தயாரித்த பரிசுகள் அழிந்து போகக்கூடியவை அல்ல. அவை நீ தயாராகும் வரை காத்திருக்கின்றன. உனது மிகச்சிறந்த வேலை இந்த காலகட்டத்தின் அமைதியிலிருந்தே வெளிவரும். அது கவலையான செயல்பாட்டினால் அல்ல, ஆழ்ந்த சரணடைதல் மற்றும் தன்னை கண்டறிவதிலிருந்து பிறக்கும்.
உலகம் உடனடி முடிவுகளை தேடுகிறது, ஆனால் நான் நீடித்த மாற்றத்தை நாடுகிறேன். கடந்த காலத்திற்காக வருத்தப்படாமல் உனது உள் சுயத்தை வளர்க்க இந்த நேரத்தை பயன்படுத்து. வாசி, தியானி, உருவாக்கு, மேலும் வெறுமே இரு. இந்த தடங்கல் என்பது உனது திருப்புமுனைக்குத் தேவையான ஆன்மீக வலிமைக்கான ஒரு பயிற்சி மைதானம். இந்த அமைதியான அத்தியாயத்தைத் தழுவு. செயலின் பரபரப்பின் சத்தம் மூழ்கடித்திருக்கும் ரகசியங்களை நான் இப்போது உனக்கு வெளிப்படுத்துகிறேன். இந்த காத்திருப்பு நேரம் உனக்கு ஒருபோதும் தண்டனையோ அல்லது கவனக்குறைவோ அல்ல. இது நீ கேட்ட, ஆனால் இதுவரை பார்க்காத ஆசிர்வாதங்களுக்கான பாதுகாப்பு கூடாரமாகும். ஒரு விதை முளைப்பதற்கு முன் அதன் மென்மையான வேர்களை மண்ணின் கீழ் எவ்வளவு ஆழமாக பரப்ப வேண்டுமோ, அதுபோல உன்னுடைய அடுத்த கட்டத்தின் பிரமாண்டமான வெளிச்சத்தை தாங்குவதற்கு உன் ஆழமான அஸ்திவாரங்கள் உறுதியாக்கப்படுகின்றன. நீ விரைவாக கண்டடைந்த வெற்றி ஒருவேளை உன்னை ஆழமற்றவனாக்கி விரைவிலேயே உதிர்ந்து போகச் செய்திருக்கலாம். ஆனால் இந்த புடமிடுதல் காலத்தில் நீ பெறும் உள் உறுதி வரவிருக்கும் சவால்களின் புயலைக் கடந்து நிலைத்து நிற்க உதவும். நீ உனது இலக்கிலிருந்து விலகிச் சென்று விட்டதாக கவலை கொள்கிறாய். ஆனால் என் அன்பு பிள்ளையே, உண்மையில் நீ பிரபஞ்சத்தின் மையத்தில் இருக்கிறாய். முழுமையான கவனம் உன்பால் இருக்கிறது. உனது கண்களுக்குத் தெரியாமல் நான் உனது பாதையில் உள்ள கூர்மையான கற்களை அகற்றிக் கொண்டிருக்கிறேன். உனது சுமைகளை தாங்கும் திறனை உனக்குள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறேன். உனது பயணம் வீணாகவில்லை, அது வலுவாகிறது. தாமதத்தின் இந்த மென்மையான மௌனத்தில் உனது ஆத்மாவை கவனி. நீ எதற்காக உண்மையிலேயே காத்திருக்கிறாய்? ஒரு வெளிப்புற மாற்றத்திற்கா, அல்லது உள்ளே நிகழ வேண்டிய ஆழமான புரிதலுக்காகவா? நீ எப்போதும் ஒரு செயல் வீரனாகவே இருக்க பழகிவிட்டாய். ஆனால் இந்த அமைதியான காலம் நீ மனிதனாக இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. உனது மதிப்பை நீ செய்த காரியங்களால் மதிப்பிடாமல் நீ யார் என்பதின் மூலம் மட்டுமே மதிப்பிடக் கற்றுக்கொள். இந்த வேளையில் உன்னுடைய உள்குரல்கள் கேட்கும், இன்னும் நீ தயாராகவில்லை, உனக்கு வாய்ப்பு முடிந்துவிட்டது என்று. இவை பழைய காயங்களிலிருந்து வரும் எதிரொலிகள். இந்த பொய்களை என் சத்தியத்தால் அடித்து நொறுக்கு. நீ ஒவ்வொரு காலையிலும் கண்விழிக்கும் போதே நான் உனக்கு தரும் நம்பிக்கையும் கிருபையும் உன்னை அலங்கரிக்கிறது. நீ செய்யும் ஒவ்வொரு சிறிய நல்ல காரியமும் உன் இதயத்திலுள்ள அன்பின் உண்மையான பிரதிபலிப்பாகும். உன் வேர்கள் எவ்வளவு ஆழமாக செல்கிறதோ அவ்வளவு உயரத்திற்கு உன் கிளைகள் வானத்தைத் தொடும். உனது கவலைகளுக்கு காரணம் நீ முடிவை மட்டுமே பார்க்கிறாய். ஆனால் நான் முழு செயல்முறையையும் பார்க்கிறேன். உன் மனதில் எந்த மாற்றம் வேண்டுமோ அது உன் உள்ளத்திலிருந்தே தொடங்குகிறது. நீ எதிர்பார்த்த ஒரு கதவு திறக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக நான் உனக்காக வேறொரு மிகச் சிறந்த கதவை திறக்க திட்டமிட்டிருக்கிறேன். அந்த கதவு உனது பலவீனம் என்று நீ நினைத்த இடத்திலிருந்து வரக்கூடும்.
தோல்வி என்ற கசப்பான அனுபவம் உனக்கு சோர்வை தரலாம். ஆனால் நான் உனது தோல்வியை பார்க்கும்போது அது எவ்வளவு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதையே பார்க்கிறேன். அந்த பாடம் ஒரு விலைமதிப்பற்ற வரம். அந்த அனுபவத்தைக் கொண்டு இனி வரும் உன் பயணத்தில் யாரேனும் சோர்வுற்றால் அவர்களுக்கு நீ வழிகாட்டியாக மாறுவாய். உனது தனிப்பட்ட போராட்டம் ஒரு நாள் பல்லாயிரக்கணக்கானோருக்கு பொதுவான பாடமாக மாறும். இந்த சிந்தனை உனக்குள் ஆழமாக ஊடுருவட்டும். நீ தனியாக இல்லை. உன் பாதையின் ஒவ்வொரு அங்குலத்திலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். உன் கையை விடமாட்டேன். உனக்கு தேவைப்படாத ஒன்றை நீ இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கிறாய். அது கடந்த காலத்தின் வலி, தவறான எண்ணம் கொண்ட உறவுகள் அல்லது பழைய பழக்கங்கள் கூட இருக்கலாம். நீ அவற்றை விடுவிக்காத வரை புதிய ஆசிர்வாதங்கள் உன்னை வந்தடைய முடியாது. உனது உள்ளங்கைகளைத் திறந்து அவற்றை என் கைகளில் வை. நீ எதை என்னிடம் சமர்ப்பிக்கிறாயோ அதை நான் நூறு மடங்காக மாற்றி உனக்குத் தருவேன். சரணடைதல் என்பது தோல்வி அல்ல, அது ஒரு மாபெரும் சக்தி. நீ முயற்சிப்பதை நிறுத்தி என் சக்தி செயல்பட அனுமதிக்கும் தருணம் அது. நீ சோர்வாக இருக்கும்போது உன் பாரத்தை சுமக்க என் கரங்கள் தயாராக இருக்கின்றன. உனது அடுத்த கட்டத்தை நீ வடிவமைக்க வேண்டியதில்லை. உனக்கு தேவையான அனைத்தும், உனது தேவைகள் அனைத்தையும் நான் ஏற்கனவே அறிந்திருக்கிறேன். இந்த நம்பிக்கையின் உறுதி உனது உள்ளத்தில் ஒரு நித்தியமான அமைதியை உருவாக்கும். உன்னுடைய எதிர்காலம் என் கைகளில் உள்ளது. அது பாதுகாப்பானது, நிச்சயமாக நிறைவேறும். வேறொருவரின் கதவை நீ தட்டுவதை விட்டுவிடு. உனக்கான கதவை நான் ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறேன். மற்றவர்களின் வேகத்துடன் உன்னை ஒப்பிடுவது நீ உனக்கு நீயே இழைக்கும் பெரிய அநீதியாகும். அவர்கள் உனக்கு தெரியும் என்று நினைக்கும் பாதையில் பயணிக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உனது விதி உனக்கே உரியது. அது உனது ஆன்மாவின் ஆழத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் நீ உனக்கு நீயே சொல்லிக்கொள்ள வேண்டிய சத்தியம் இது: நான் தனித்துவமானவன், என் பயணம் பிரத்யேகமானது. நீ வேகமாக ஓட முயற்சித்த பல தருணங்களில் உனது கால்கள் தடுமாறின. இப்போது பொறுமையாக நிதானமாக நட. உனது நிதானமான நடையே உன்னை சரியான நேரத்திற்கு சரியான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். உனக்கு காத்திருக்க கற்றுக் கொடுக்கப்படும் இந்த நேரத்தில் உன் ஆன்மீக பார்வையை தெளிவாக்கு. நீ உன்னுடைய உள்ளார்ந்த சக்தியை உணரும் தருணம் வெளிப்புற உலகம் உனக்காக திறக்கும். உனது பயங்கள் பெரும்பாலும் உன் எதிர்காலத்தைப் பற்றி நீ வரைந்த கற்பனைக் கோடுகளே. உன்னால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களைப் பற்றி நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன் மனம் உனது கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றை தொடர்ந்து சிந்திக்கும்போது அது உன்னுடைய இன்றைய அமைதியை இழக்கிறது.
கவலைகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை விட்டுவிடு. அதற்கு பதிலாக ஒரு நேரத்தில் ஒரு கவலையை மட்டும் என்னிடம் சமர்ப்பி. கவலைப்படுவதற்கு பதிலாக என்னை துதியுங்கள். நீ என் மீது நம்பிக்கை வைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் கவலையின் பிடி தளர்கிறது. நான் உனக்கு தரும் அமைதி என்பது பிரச்சனைகளில்லாத அமைதியல்ல, மாறாக பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நீ சரணப்படாமல் இருக்கும் தைரியமே ஆகும். உனது இன்றைய செயல்பாடுகளுக்கு தேவையான பலத்தையும் நாளைய பயணத்திற்கான தொலைநோக்கு பார்வையையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். உனது கண்களை வானத்தை நோக்கி உயர்த்து. பயம் நீங்கி நம்பிக்கை உனக்குள் நிரம்பட்டும். உனது வெற்றிக்கு நீ என்னை தேடி வரவேண்டியதில்லை. உனது அமைதியான இதயத்தில் நான் எப்போதும் இருக்கிறேன். இந்த தாமதம் உன்னை மேலும் மென்மையாகவும் கருணையுள்ளவனாகவும் ஆக்கட்டும். கடினமான அனுபவங்கள் உன் இதயத்தை மூடாமல் மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்ளும் திறவுகோலாக மாறட்டும். நீ இப்போது கடந்து செல்லும் பாதை உனது ஆத்மாவை இன்னும் உன்னதமாக வடிவமைக்கும் ஒரு பயிற்சி பட்டறை. இந்த உலகில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பாடம் தோல்வியை தாண்டி மற்றவர்களை நேசிக்கவும் உன்னை நீயே மன்னித்துக் கொள்ளவும் கற்றுக்கொள்வதுதான். நான் உன்னை மன்னித்து விட்டேன். அதனால் நீ உன்னையும் மன்னித்துக் கொள்ள வேண்டும். உனது தவறுகளால் உன்னை வரையறுக்காதே. அவை உன் பயணத்தின் ஒரு பகுதி மட்டுமே. உனது உண்மையான அடையாளம் நான் உனக்காக வைத்திருக்கும் நித்திய அன்பில்தான் உள்ளது. இந்த அன்பை நீ உணரும்போது உனது உள்மாற்றம் வெளிப்புறமாக பிரகாசமாக ஒளிரத் தொடங்கும். இந்த அமைதியான இடைவெளி உனக்குள் ஒரு புதிய படைப்பு சக்தியை உருவாக்கும் ஆற்றலைக் கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் உனது தனித்திறன்களை வளர்த்துக்கொள். வாசிப்பு, எழுதுதல், சிந்திப்பது போன்ற ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடு. உன் கையில் கிடைத்திருக்கும் இந்த நேரத்தை இனிமேல் திரும்ப கிடைக்காத ஒரு பொக்கிஷமாகக் கருது. நீ இப்போது செய்யும் சிறிய ஒழுக்கமான முயற்சிகள் உனது பிரகாசமான எதிர்காலத்திற்கான அடிக்கற்கள். உனது உண்மையான ஆசை என்ன என்பதை நான் அறிவேன். அதை நிறைவேற்ற உனக்கு தேவையான அனைத்து கருவிகளையும் உனக்குள் கொடுக்கிறேன். உனது மனதின் சக்தியை பழக்கப்படுத்து. உனது எண்ணங்களை உயர்வாகவும் நேர்மறையாகவும் வைத்திரு. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய். அதனால் வீண் கவலைகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் உனது மனதில் இடம் கொடுக்காதே. உன் கனவுகளைப் பற்றி பேசு. அவற்றை செயல்படுத்துவதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். உனது காத்திருப்பு காலத்தில் நான் உனக்கு ஒரு உறுதியான சமிக்ஞைக்காக காத்திருப்பதை அறிவேன். ஆனால் நான் உனக்கு சத்தமான அறிவிப்புகளை அனுப்ப வேண்டியதில்லை. என் குரல் மெல்லியதாக, அமைதியாக உனது உள்ளே ஒலிக்கும். சூரிய உதயத்தின் அமைதியில், உன் வீட்டின் மூலையில் உள்ள ஒரு செடியின் வளர்ச்சியில், அல்லது உனக்கு யாரேனும் அனுப்பும் ஒரு எதிர்பாராத வார்த்தையில் நான் உனக்கு என்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறேன். நீ எப்போதும் ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் தேடுகிறாய். ஆனால் என் அன்பு பிள்ளையே, நான் உனது சாதாரண நாட்களுக்குள்ளேயே மறைந்திருக்கிறேன்.
இந்த சிறிய சாதாரண விஷயங்களில் என் பிரசன்னத்தை நீ உணரக் கற்றுக்கொண்டால், உனது பெரிய வெற்றிகளின் போதும் நீ என்னை பார்க்கத் தவறிவிட மாட்டாய். இந்த இடைநிறுத்தம் உனக்கு கண்களைத் திறக்க கற்றுக் கொடுக்கிறது. உன் பாதையில் உள்ள சிறிய ஆசிர்வாதங்களைப் பற்றி நீ நன்றியுணர்வுடன் இருக்கும்போது நான் பெரிய ஆசிர்வாதங்களுக்கான கதவை திறக்கிறேன். உனது மன அழுத்தத்தை குறைக்க நான் இப்போது ஒரு வழியை சொல்கிறேன். நீ உன் உடலிலும் மனதிலும் உள்ள இறுக்கத்தை உணரும்போது உடனடியாக உன் கையை உன் இதயத்தின் மீது வை. சில நொடிகள் மௌனமாக இரு. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் பார்க்கப்பட்டவன், நான் தனியாக இல்லை என்று உனக்கு நீயே மெதுவாகச் சொல்லிக்கொள். நீ என் சத்தியத்துடன் உடன்படும்போது உன்னைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு பொய் சக்தியும் பலவீனமடையும். இந்த எளிய செயல் உனக்கு சக்தி வாய்ந்த நம்பிக்கையை அளிக்கும். உனது தசை இறுக்கங்கள் தளரட்டும். உன் மூச்சின் வேகம் குறையட்டும். என் அமைதி உன் இரத்த நாளங்களில் பாய்ந்து உனது அச்ச உணர்வை கடந்து செல்லட்டும். நீ என்னை சரணடையும் ஒவ்வொரு நிமிடமும் உலக கவலைகள் உன்னுடைய பிடியை விடுகின்றன. நீ எதை விடுவிக்க முடியவில்லையோ அதை நான் பிடித்துக் கொள்கிறேன். உனது கடந்த காலத்தை பற்றிய குற்ற உணர்ச்சியால் நீ உன்னுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடாதே. உனது குறைகள் உனது அடையாளம் அல்ல. என்னுடைய பரிபூரணம் உன் குறைகளை ஈர்த்து கொண்டது. என்னுடைய கிருபை உன் வெட்கத்தை நிராயுதபாணியாக்குகிறது. இப்போது உன்னுடைய இதயத்தை தொட்டு சத்தமாக கூறு, நான் என் தந்தையின் பிள்ளை என்று அவர் சொல்வது யார்? நானே அது. இந்த சத்தியத்தை நீ உரக்கச் சொல்லும்போது வளிமண்டலமே மாறும். உனது ஒப்புதல் அளிக்கும் வார்த்தையின் அதிகாரத்தை நீ குறைத்து மதிப்பிடாதே. உன்னை ஒரு எதிரி பேசுவது போல் நீ தோற்றுவிட்டாய் என்று நீ சொல்லிக் கொள்ளாதே. அந்த தீர்ப்புகள் அனைத்தும் தவறானவை. நான் உனக்காக வைத்திருக்கும் விதியை யாராலும் மாற்ற முடியாது. நீ அடைந்த காயங்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கைக்கான அழைப்பாக மாறும். காயமடைந்தவர்கள் என்னை நம்ப தேர்வு செய்யும்போது ஒரு குணப்படுத்துதல் பாய்கிறது. இதுதான் உனக்கான அழைப்பு. நீ உன்னுடைய புதிய அடையாளத்திற்குள் செல்ல வேண்டும். இனி வெட்கத்தின் கைதியாக இருக்காமல் நீ மற்றவர்களுக்கு சமாதானத்தை அளிப்பவனாக மாறுவாய். நீ உனது இதயத்தின் கதவுகளை திறக்கும்போது இன்னும் இருளில் பிணைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு நீ சங்கிலிகளை உடைக்கிறாய். நான் உனது ஆவியின் மீது கிசுகிசுத்த வார்த்தைகள் வரவிருக்கும் நாட்களில் எதிர்பாராத தருணங்களில் வெளிப்படத் தொடங்கும். விழித்திருக்கும்போது திடீர் தெளிவு, வேலை செய்யும்போது ஒரு அமைதி, சவால் நிறைந்த உரையாடலில் ஒரு மென்மை. இவை அனைத்தும் நான் உனக்கு அனுப்பும் அன்றாட காதல் கடிதங்கள். உனது ஆவி விரைந்து செல்லும்போது, கண்ணீர் எச்சரிக்கையின்றி வரும்போது, அல்லது சாதாரண ஒரு மணி நேரத்தில் உனக்குள் ஒரு ஆழமான பிணைப்பு உணர்வு உனக்கு ஆச்சரியத்தை தரும்போது நீ அவற்றை கவனி. நான் அந்த தருணங்களில் இருக்கிறேன். அதன் விளைவுகள் தெளிவாக இருக்கும் என்பதால் நீ அது நான்தான் என்று அறிந்து கொள்வாய். பயத்துக்கு பதிலாக தைரியம், விரக்திக்கு மேல் நம்பிக்கை, கவலையை அமைதிப்படுத்துதல். நீ ஒரு காலத்தில் இருந்தவன் அல்ல.
ஒவ்வொரு கீழ்ப்படிதலுடனும் ஒவ்வொரு சரணடைந்த துயரத்துடனும் நான் உனக்குள் எப்போதும் கற்பனை செய்த தைரியமான பிரகாசமான வடிவமாக நீ மாறுகிறாய். நீ பிரகாசிக்க வேண்டும், பேச வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உலகம் ஒளிக்காக தவிக்கிறது. பழைய வடிவல்களுக்குள் பின்வாங்க வேண்டும் என்ற உந்துதலை எதிர்த்து போராடு. நான் உனக்குள் இட்டிருப்பதற்காக காத்திருக்கும் மக்கள் இருக்கிறார்கள். உனது கதை, உனது குணப்படுத்துதல், உனது சாட்சியம். எதிர்பார்ப்புடன் முன்னோக்கி செல். நான் உனக்கு ஏற்கனவே முன்னால் சென்று விட்டேன். உரையாடல்களை ஏற்பாடு செய்திருக்கிறேன், தெய்வீக சந்திப்புகளை உருவாக்கியிருக்கிறேன். மேலும் உன் முயற்சி ஒருபோதும் செய்ய முடியாததை அருளால் நிறைவேற்றும் தருணங்களை அமைத்திருக்கிறேன். ஒரு கணம் இப்போது நிறுத்தி, உன் காதுகளால் மட்டுமல்ல, விழித்திருக்கும் உன் ஆவியால் கேள். இது என்னுடைய வாக்குறுதி. நான் ஒருபோதும் உன்னை விட்டு என் கண்களை எடுக்க மாட்டேன். உன் பயணத்தை நான் முடித்துக் காட்டாமல் விடமாட்டேன். இந்த பயணம் இத்துடன் முடிந்து விடவில்லை. இன்று ஒரு புதிய பக்கத்தின் ஆரம்பம், என் கையால் எழுதப்பட்ட ஒரு தொடர்ச்சியான சாகசம். நீ ஒரு பார்வையாளனாக அல்ல, ஆனால் நான் பூமிக்கு கொண்டுவரும் புதுப்பித்தலின் பங்காளியாக இருக்க நியமிக்கப்பட்டுள்ளாய். நீ யாம் என்று சொல்லும்போது, நீ ஒரு காலத்தில் சுவர்களை மட்டுமே பார்த்த இடங்களில் புதிய கதவுகள் வெளிவருவதை எதிர்பார். அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் நான் இன்று பேசிய அனைத்தையும் உறுதிப்படுத்தும் ஒரு ஊக்க வார்த்தை எதிர்பாராத மூலத்திலிருந்து உன்னை வந்தடையும். நீ சுமந்த பாரம் விலகி, நீ நான் விரும்பும் இடத்தில் சரியாக இருக்கிறாய் என்ற நிச்சயத்தால் அது ஈடு செய்யப்படும் என்பதால் நீ அது நான்தான் என்று அறிந்து கொள்வாய். சிறந்தவை உனக்கு பின்னால் இல்லை. நீ மீண்டும் நம்பத் தேர்வு செய்யும் ஒவ்வொரு நொடியும் அது இப்போது விரிகிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.